எக்ஸ்னோரா நிறுவனம், சுற்றுச்சூழல் நிறுவனத்துல நிறைய கற்றுக்கொண்டேன். அங்கதான் உங்களை நான் சந்திச்சிருக்கேன். நிறைய நம்ம சேர்ந்து பணியாற்றியிருக்கோம்.
சக்தி எக்ஸ்னோரா தலைவி.
ஆமா, சக்தி எக்ஸ்னோரா தலைவியா இருந்த தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி துறையில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு பணியமர்த்தி கொடுத்தார். முதுநிலை ஒப்ப
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை நான் சந்திக்கும் போது உங்களுக்கு கேட்டேன் நான், மேடம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, நானும் தமிழை கல்யாணம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்ன வார்த்தை.
ஒரு தலைப்பு கொடுத்தா என்னால எத்தனை மணி நேரம் பேச முடியும்? கவிதைய கவிதையை என்னால வாசிக்க முடியும். எந்த நேரம் எப்போனாலும் எழுத முடியும். கும்பகோணத்துல ஒரு குழந்தைகள் இறந்தது இல்லையா, ஒரு தீ விபத்துல, அந்த குழந்தைகளுக்கு தாயா நான் மாறி பிஞ்சு முகம் காணலேன்னு ஒரு நூல் எழுதினேன். எல்லாரும் சொல்லுவாங்க கண்ணன் அப்படின்னா ஒரு அன்பானவர், உதவி செய்யக்கூடியவர், யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் உங்களை வந்து அணுகுவாங்க. நானே பல முறை அண்மையில ஒரு ஆங்கிலம், என் மொழியும் கற்றுக்கொள் உன் மொழியில் பற்றுக்கொள்ன்றது என் கொள்கை. எந்த மொழி வேணா கத்துக்கோங்க, உங்க மொழியை விட்டு கொடுக்க கூடாது. கணவரை யாரையும் வச்சுக்கிறது இல்லை, என்னோட குழந்தைகள் என்னோட புத்தகங்கள்.
இல்லை மேடம், என்கிட்ட சொன்னீங்க. நான் சமீபத்தில் புலியூர் தேசிகநாத ஐயா அவர்களின் நூறாவது நிறைவு விழாவுக்கு நான் வந்திருந்தேன், நினைவு நாளுக்கு.
கண்டிப்பா.
அப்போ அங்கே இருந்த அறிஞர்கள்லாம் புலவர்கள்லாம் ஐயா பற்றி எழுந்து எரிய புகழ்ந்து பேசினாங்க.
ஆமா
அந்த பேச்சில் என்ன தெரிஞ்சதுன்னா, கல்லூரி படிப்பில் பாடத்திட்டத்தில் ரொம்ப எளிய முறையில் எல்லாத்துக்கும் மொழிபெயர்த்து கொடுத்துருக்காருன்னு அவங்கெல்லாம் பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆமா
அவருக்கு மகளாக பிறந்த நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹ் கண்டிப்பா. அதாவது ஒரு நான் வந்து முதுகலை பொருளியல் புடிச்சு படிச்சிருக்கேன். முதுகலை தமிழ் இலக்கியம், முதுகலை மொழியியல் மூணுமே முடிச்சிருக்கேன். இதழியல் சான்றிதழ் கணினிலையும் ஆஹ் இதழியல் துறையிலையும் வாங்கியிருக்கேன். இந்த கல்வி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாண்டு ஆசிரியர் பணியில இருந்தேன். அதன் பிறகு எக்ஸ்னோரா நிறுவனம், சுற்றுச்சூழல் நிறுவனத்துல நிறைய கற்றுக்கொண்டேன். அங்கதான் உங்களை நான் சந்திச்சிருக்கேன். நிறைய நம்ம சேர்ந்து பணியாற்றியிருக்கோம்.
நீங்கள் தான் சக்தி சக்தி எக்ஸ்னோரா தலைவி.
ஆமா, சக்தி எக்ஸ்னோரா தலைவியா இருந்த எங்கும் எக்ஸ்னோரான்ற மாத இதழை நடத்தணும். அதன் பிறகு நிறைய நிகழ்ச்சிகள்ல நம்பி ஆஹ் திரு நிர்மல் அவர்கள் ஒப்படைப்பாரு. அதெல்லாமே சிறப்பா நடத்தி காட்டுவோம் நம்ம. ஆஹ் அந்த மாதிரி நிறைய தகவல்கள் அங்கங்க நம்ம வேலை பார்க்கும்போது கிடைச்சிது. சுற்றுச்சூழல் நிறுவனத்துல இருந்து நான் வெளியில வந்த பிறகு தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி துறையில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு பணியமர்த்தி கொடுத்தார். முதுநிலை ஒப்பச்சராக.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மிகப்பெரிய பணி அது.
தெரியும்.
அதன் முன்னாடி எனக்கு ஏன் இந்த பணியை கொடுத்தார் அப்படின்னா, என்னோட இளம் வயதுல அப்பாட்ட போய் நான் சொல்றேன், அப்பா நான் கவிதை எழுதணும்ப்பா அப்படின்னு. என்ன கவிதை எழுதணும்னா அது என்ன கடையில விற்கிற காய்கறியா மளிகை சாமானா உடனே வந்துருமா, நீ நிறைய படிக்கணும், சங்க இலக்கியத்தை படி, ஆஹ் எட்டு தொகையெல்லாம் படி, ஆஹ் குற்றால குறவஞ்சி மனப்பாடம் பண்ணு, கம்பராமாயணம் நான் நாலாயிரம் பாடல்களையும் மனப்பாடம் பண்ணு, முக்கூடற் பள்ளு படி, கலிங்கத்து பரணி படி, இதெல்லாம் படிக்காம கவிதையெல்லாம் வராது அப்படின்னாங்க. நாளும் ஒரு நூல் படிக்கணும்னுவாங்க அப்பா. தினமும் ஒரு நூல் படிக்கணும், ஏதோ ஒரு நூல் படி, புரியுதோ புரியல படி. அப்ப தினமும் ஒரு புத்தகம் படிக்க ஆரம்பிச்சு எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அப்பா நான் கவிதை எழுதுறேன்ப்பா. அப்பாவும் போய் கெஞ்சுறேன், போ அருள் தலைப்பு தரேன் போ எழுதிட்டு வா அப்படின்னாரு. அருள் அப்படின்னு தலைப்பு கொடுக்குறாரு. என்னுடைய பதினெட்டாவது வயதுல. புத்தம் புதுமலர் சோலையிலே பூத்து குலுங்கும் மலர்களிலே சித்தம் சிறக்க பள்ளிக்கு சென்று பயிலும் மழலையிலே தத்தம் கடமை ஆற்றுகிற தாதியர் பலரின் சேவையிலே பத்து மாதம் சுமந்து என்ற பத்தினி தாயின் கருணையிலே பித்தா உன்னை நான் காண்கின்றேன் பெருமான் உணருள் கேட்கின்றேன்னு எழுதினேன். அது கவிதை, அது இசையோட வந்தது, சங்கத்தோட வந்தது, ஒரு புத்தகத்துல இடம் பெற்றது. எனக்கு ஏதோ நான் பெற்ற குழந்தையை அப்படி தொட்டு தழுவின மாதிரி மகிழ்ச்சி.
புத்தக பேர்
கவியுகம்னு ஒரு இதழில் வந்தது. நான் எனக்கு கவிஞன்ற ஒரு பெருமிதம் அப்பவே. இள வயதுல ஒரு நம்ம படைப்பு ஒரு பத்திரிகையில இதழில் வரும்போது அந்த மகிழ்ச்சி, ஒரு பத்து மாதம் சுமந்த குழந்தையை பார்த்த அந்த ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடைச்சிது. அதன் பிறகு நான் தொடர்ந்து கவிதைகள் எழுத தொடங்கினேன். கவியரங்க தலைமை, கவியரங்கத்துல கவிதை படிக்க போனேன். அப்பா அது கூட மோதிர கையால் கூட்டுப்படணும். அப்பா தலைமையில ஒரு கவியரங்கம் நடக்குது, ஈர நெஞ்சங்கள்னு நங்கநல்லூர்ல. அப்பாவுக்கு கடிதம் வருது. நான் அப்பாட்ட போய் கேட்கிறேன், அப்பா நான் கூட கவிதை படிக்கிறேன்ப்பா வரேன் கூட. அப்பா சொன்னாங்க, இப்பதான் தாவணி போட்ட பிள்ளை நீ, உன்னை கூட்டிட்டுலாம் நான் போக மாட்டேன், நீ வீட்டுல இரு அப்படின்னாங்க. நான் அந்த நடத்துறவருக்கு ஒரு கடிதம் போட்டேன். அப்பெல்லாம் அஞ்சல் அட்டை, என்னை அழைச்சிட்டு போங்க, எங்க அப்பா வந்து என்னை அழைச்சிட்டு போ வர சொல்லி என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ புரியுது.
அப்பா அவர் கடிதம் எங்க அப்பாவுக்கு போடுறாரு. ஏன்னா நான் இருந்தது கொஞ்சம், செல்வி உடன் அழைத்து வரவும் அப்படின்னு போட்டார்.
ம்
கோ பார்த்தசாரதி, கோப்பான்னு சொல்லுவாங்க அவரை, திருவள்ளுவர் இலக்கிய மன்றம்.
ம்
அவர் செல்வி உடன் அழைத்து வரவும்னு போட்டாங்க. என்ன பரிந்துரையெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா இப்பவே அப்படின்னாங்க அப்பா.
ம்
சரி வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. நங்கநல்லூர்ல போய் முதல் கவிதை ஈர நெஞ்சங்கள்ன்ற தலைப்புல நான் படிச்ச மிகப்பெரிய வரவேற்பு, கைத்தட்டல் கிடைச்சது. அதன் பிறகு எனக்கு ரொம்ப உற்சாகமாயிடுச்சு. தொடர்ந்து அப்பாவுக்கு தெரிந்தும் தெரியாமலும் நிறைய கவியரங்கங்கள்லாம் போய் முதல் நூல் ஈர நெஞ்சங்கள்ன்ற ஒரு கவிதை தொகுப்பு, கவியரசு வைரமுத்து அணிந்துரை, கவி பேரரசு இளந்தேவன் வாழ்த்துறை, அண்ணன் லேனா தமிழ்வாணனுடைய வாழ்த்துறையெல்லாம் பெற்று, பாரிநிலையம் செட்டியாருடைய வாழ்த்துறையெல்லாம் பெற்று ஈர நெஞ்சங்கள் முதல் நூல் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் அந்த நூலை வெளியிட்டார்.
பெரிய விஷயம், பெரிய சாதனை சின்ன வயசுல நீங்கள்.
மிகப்பெரிய சாதனை. அதன் பிறகு ஆஹ் அந்த நூல் ஆர்வம் வந்தது, எழுத்து ஆர்வம், நூல் ஆர்வம் அதெல்லாம் வந்த பிறகு அடுத்தடுத்து தொடர்ந்து நூல்கள். அப்பாவுடைய ஆஹ் புலியூர்கேசியின் வரலாறு பேராசிரியர் அன்பழகன் தொடங்கி எல்லா பல்கலைக்கழகங்களும் அவரை பற்றிய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து முதல் நூல் வெளியிட்டார். அடுத்ததுதான் என்னோட கவிதை தொகுப்பு. முதல் புலியூர்கேசியின் வ வரலாறு, நினைவு மலர், பிறகு வரலாறு ஆச்சு, ஈர நெஞ்சங்கள் வெளியிட்டார். அதன் பிறகு இலக்கிய சுளைகள், இலக்கிய தேரல், ஆஹ் அகநானூறு தொடர்பாக ஒரு ஐந்து நூல்கள் ஒரே நேரத்துல. திடீர்னு அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு இறந்துட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ அம்மா தானே நமக்கு துணை, நம்ம திருமணம் பண்ணிக்கலாம், அம்மா கூட தானே இருக்கோம், அம்மா இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு ஒரு கவலை வந்த போது, சரி நம்ம தந்து விட்டேன் என்னை தமிழே இனி நீயே என் அன்னை அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அகநானூறு தொடர்பு ஐந்து புத்தகம் பண்ணேன். அகநானூற்றில் தாய்மை, அகநானூற்றில் தேர்ப்பாகன், அகநானூற்று தலைவனை நெஞ்சோடு கிளத்தல், அகநானூற்று அரசர் புலவர், அகச்சொல் ஓவியம்னு ஐந்து நூல் ஒரே நேரத்துல வெளியிட்டேன். அம்மா இறந்த புதிதுல அம்மாவை பத்தி ஒரு நூல், தாயல்ல நீ எந்தன் சேய். அம்மா உடல் நலம் இல்லாதவங்க ஒரு சேயாதான் நான் சுமந்துட்டு இருந்தேன் பத்து ஆண்டுகள். அது ஒரு நூல் அம்மாக்காக ஒரு ஆஹ் காணிக்கை அந்த நூலை வெளியிட்டேன். எல்லாரும் சொன்னாங்க, ஐந்து முனைவர் பட்டம் வாங்குற வேலையை நீங்க ஒரே நேரத்துல பண்ணியிருக்கீங்க, மிகப்பெரிய பணி இதுன்னு சொன்னாங்க. அப்படி ஒரு நூலை வெளியிட்டோம். தொடர்ந்து இப்போ அண்மையில இலங்கை போயிருந்த போது நற்றிணை தலைவனை நெஞ்சோடு கிளத்தல், ஆஹ் புலியூர் கேசிகனாரின் பன்முக பார்வை என்ற இரண்டு புத்தகத்தை இலங்கையில் வெளியிட்டோம். இதை இதையெல்லாம் தாண்டி ஆஹ் அந்த கணவருக்கு அறுபது வயதானா மனைவியை அமர வைத்து அறுபதாவது திருமணம் பண்ணுவாங்க. திருமணம் என்று ஒன்று நிகழாத எனக்கு அறுபதாவது திருமணம், அறுபது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்பா இல்லாம அம்மாவுக்கு எண்பது விழா நான் நடத்தினேன். அப்பாவோட மகளா அப்பாவுக்கு நூற்றாண்டு விழா தொட நூற்றாண்டில் சிலை திறந்து அது அப்பாவோட பேர்ல உரையாசிரியர் புலியூர் கேசி இலக்கிய பேரவை முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அப்பா இறந்த ஆண்டு அதை நிறுவி ஒரு அறுநூறு எழுநூறு பேருக்கு தமிழ் அறிஞர்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆச்சி தாத்தா அப்பா உம் அறிவேந்தன் தமிழேந்தன் போன்ற விருதுகளை நான் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கேன். ஆஹ் இப்படி தொடர்ந்து என்னுடைய பணிகளை நான் வந்து ஆஹ் அண்மையில சென்ற வாரத்துல இலங்கையிலேருந்து கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணியில இருந்தவங்க, அவங்களுடைய கண்ணகி அம்மனுடைய வரலாறு ஒண்ணு நான் வெளியிட்ட ஆய்வு நூல் அது இலங்கை அரசில் பரிசு பெற்றது. அந்த நூலை நான் வெளியிடும் வாய்ப்பு அண்மையில எனக்கு கிடைச்சது பன்னிரெண்டாம் தேதி. இப்படி புதுசா வர்ற படைப்பாளர்கள், எழுத்தாளர்கள் அவங்கெல்லாம் பல பதிப்பகங்கள் வந்து வேண்டாம், அவங்கள நூலை போட முடியலன்னா கூட அவங்கள அதை நான் செதுக்கி செப்பனிட்டு என்னுடைய பேரவை சார்பா அந்த இளம் தலைமுறைகளை ஊக்கப்படுத்துறது நூல்கள் நிறையா அவங்களதெல்லாம் வெளியிடுவேன் தொடர்ந்து இளம் தலைமுறைகளை. ஆஹ் அந்த மாதிரி தொடர்ந்து என்னோட எழுத்து பணியை செய்துட்டு இருக்கேன்.
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களை நான் சந்திக்கும் போது உங்களுக்கு கேட்டேன் நான், மேடம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, நானும் தமிழை கல்யாணம் பண்ணிட்டேனே அப்படின்னு சொன்ன வார்த்தை ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது, ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது உங்களை நினச்சி.
உம்
ஆனால் வயதாயும் ரொம்ப திருமணம் பண்ணிக்காமல் தமிழுக்காக வாழ்கிறீங்க. உங்களுக்கு எப்படி நன்றியை சொல்கிறதுன்னு தெரியல. வாழ்த்துக்கள் மேடம், உங்கள் பணி நல்லா தொடரும்.
இதுல இன்னும் ஒரு தகவல் சொல்லணும். இளம் தலைமுறை பத்தி பேசணும் இல்லையா? ஆஹ் இந்த ஊடகத்துறை வந்து ஆஹ்
மேடம், இளம் தலைமுறை மேடம், கொஞ்சம் இளம் தலைமுறைனா ஒரு கவிதை எழுதிட்டு அப்பா கிட்ட போனீங்க.
உம்
கவிதை எழுதுக்கு ஆசையாகுதுன்னு சொன்னீங்க. கவிதை எழுதுனா ஈஸியாக, அதெல்லாம் கடையாக விற்குது, நிறைய படிக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா,
ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாள் லவ் பண்ணுறானுங்க பார்த்து பசங்க, அப்படியே கவிதை எழுதுறாங்களா, அது எப்படி புக்கெல்லாம் படிக்காம?
அது அவங்களுடைய இயல்பான எண்ணங்கள், அது அவ்வளவுதான்.
ம்
அவங்கள நம்ம வந்து இப்ப நாங்க எனக்கு எப்படின்னா, இப்ப இந்த கொரோனா நேரத்துல வந்து ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அது நீங்க பார்க்கலாம். அது ஹியூமன் வைஸ் கொரோனான்னு போட்டீங்கன்னா ஆங்கிலத்துல வரும். நான் அந்த எழுதின கவிதை, நான் வந்து சமுதாய சேவைக்காக எழுதுறதுக்கெல்லாம் பணம் வாங்க மாட்டேன். அந்த கவிதை நான் எழுதி கொடுக்கும்போது மலேசியால இசையமைச்சு, குருவாயூர்ல ஒரு பெண் பாடி, பிரான்ஸ் பெண் அதுக்கு நடனம் ஆடி, ஆஹ் மலேசியா அது கேரளா சூப்பர் ஸ்டார் அவரு மம்முட்டி, அவரு மோகன்லால் அவர் லான்ச் பண்ணி அந்த பாடல் வந்து பதினோரு மில்லியன் கிட்ட போச்சு என்னோட பாடல்.
ம் அப்படிங்களா? ஆமாம், ஏற்கனவே ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
நீங்க பார்க்கலாம், ஹியூமன் வைஸ் கொரோனான்னு.
ஆமாம்.
ஆமா, அந்த விழிப்புணர்வு பாடல் அது. அது அவ்வளவு சிறப்பா போனது. அதன் பிறகு எனக்கு இது முடியும் அது முடியாதுன்னு நான் நினைக்க மாட்டேன். ஒரு தலைப்பு கொடுத்தா என்னால எத்தனை மணி நேரம் பேச முடியும், கவிதையை கவிதையை என்னால ஆஹ் வாசிக்க முடியும், எந்த நேரம் எப்போனாலும் எழுத முடியும். மூன்று நாட்கள்ல கூட ஒரு நூல் நான் வெளியிட்டு இருக்கேன். ஐந்து நாட்கள்ல ஒரு நூல் எழுதி வெளியிட்டு இருக்கேன். பெண்ணழகின்னு ஒரு புத்தகம், ஐந்தே நாள் தான். அப்படி முடியாதுன்னு நான் நினைக்க மாட்டேன். நான் நல்ல ஓவியம் வரைவேன். ஆஹ் திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்துக்கும் அண்மையில மியூசியம் அருங்காட்சியகத்துல நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்துக்கு ஓவிய கண்காட்சி நடத்தணும். அது நான் தான் ஒருங்கிணைப்பாளர். அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் கருத்துரை நான் எழுதி கொடுத்தேன், எப்படி வரையணும் ஓவியர்களுக்கு. அந்த ஓவியங்கள் காட்சிப்படுத்துறோம். நூத்தி இருபத்தி மூணாவது அதிகாரம் ஆஹ் பொழுது கண்ட இரங்கலுக்கு நான் ஓவியம் வரைஞ்சேன். முப்பது ஆண்டுகள் கழித்து என் விரலின் நடுக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. அது அவங்க மியூசியம் அந்த அருங்காட்சியக இயக்குனர் கவிதாராம் ஐஏஎஸ் அவர்கள் அதற்கான சான்றிதழும் கொடுத்திருக்காங்க. அது மூன்றுக்கு ஐந்து அடியில அந்த ஓவியம் வரைஞ்ச பொழுது கண்ட இரங்கலுக்காக அந்த ஆறு ஓவியங்களை வரைஞ்சு கொடுத்தேன். முடியாதுன்னு எதுவுமே இல்லை, நம்மளால எல்லாமே முடியும். இந்த ஊடகத்துறையில இவங்கெல்லாம் இந்த கணினியில இளம் தலைமுறை கலக்குறாங்க. நாங்களும் அதை கத்துக்கிட்டோம். நானுமே கேசிகை குரல்னு ஒரு சேனல் நடத்துறேன். அதுல நற்றிணை தொடர்ந்து என்னுடைய குரல் பதிவுல கொடுத்துட்டு இருக்கேன். கேசிக பேரவைன்னு ஒரு புலன குழு வச்சிருக்கேன். அதுல பெருமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் கொடுக்குறேன், பழந்தமிழ் சொற்களை அறிமுகப்படுத்துவேன். ஆஹ் இந்த மாதிரி நிறைய தமிழ் பணி. தமிழ் தாண்டி அந்த என்னோட புலன குழுல எதுவுமே இருக்கக்கூடாது. தமிழ் அறிஞர்களை பத்தி போடலாம், இலக்கிய நிகழ்ச்சி போடலாம். அது தொடர்ந்து நான் அதை செய்துட்டு இருக்கேன். அப்புறம் இதெல்லாம் விட சிறப்பு என்னன்னா, ஆஹ் நான் ஓய்வு பெற்றாலும் ஓய்வு பெற்றதா நினைக்கிறது இல்லை. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சி துறையிலையுமே என்னோட பணி எழுத்து பணி தான். சங்க இலக்கிய காட்சிகள் ஒன்று இரண்டு இரண்டு புத்தகம் வெளியிட்டோம். சங்க இலக்கியத்துல எல்லா எதெல்லாம் ஓவியப்படுத்த முடியும் பாடல்களை ஓவியர்களை வரவழைச்சு பேசி அதுக்கு தலைப்பிட்டு அது பாடல் வரிகளை கொடுத்து இரண்டு நூல் வெளியிட்டோம். திருவள்ளுவர் கையேடு நான் தான் கூட போய் எல்லாமே அந்த புத்தக பணிகள் எல்லாம் ஆட்சி சொல்ல இந்த செம்மொழி மாநாடு முத்தமிழறிஞர் நடத்தினாங்க இல்லையா, மிகப்பெரிய மாநாடு, அந்த மலர் பணியில என்னோட பெயர் இருக்கும்.
சொல்லுங்க மேடம்.
அந்த வேலைகளை நாங்க பண்ணோம். இரண்டு பெண் கவிஞர்கள் கவிதை தான் அதுல இருக்கும். ஒண்ணு சல்மா, ஒண்ணு நான். அந்த புத்தகத்துல செம்மொழி மாநாடு மலர்ல அந்த பணிகள்லாம் நாங்க செய்தோம். இது மாதிரி அரசு துறையிலுமே ஆட்சி சொல் அகராதி மிகப்பெரிய புத்தகம் அது, அதுல என்னுடைய பெயர், அதுக்கான வேலைகள் ஆட்சி சொல் அகராதி, இணைச்சொல் அகராதி, எதிர்ச்சொல் அகராதி, அந்த அரசு துறையிலுமே என்னோட பெயரை நிலைக்கும் வரைக்கும் நான் அதை செய்துட்டு வந்தேன். இப்போ வந்து அண்மையில ஒரு ஐந்து ஆண்டுகள் கனடால ஒரு சேனல்ல தமிழ் செய்தி வாசிப்பாளரா இருந்தேன். வயது தடை இல்லை, நம்மளுடைய அறிவும் திறமையும் தான் முக்கியம், உழைக்கணும் நம்ம அப்படின்றதுல ஐந்து ஆண்டு என்னோட செய்திகளை கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குமே நல்ல வரவேற்பு கிடைச்சது. பிள்ளை தமிழ் கல்வி அப்படின்னு ஒரு அமைப்பு தொடங்கி கனடால நானும் இன்னொரு ஆஹ் இளவலும் ஒரு மருத்துவரும் தொடங்கி பிறமொழி கலவாத தமிழை பயிற்றுவிச்சேன். உலக நாடுகள் முழுவதும் எந்த குழந்தை வேணா நான் ஆச்சி, அவங்க என்னுடைய பேரனோ பேத்தியோ, அவங்க பேசும்போது இயல்பா சாதம் போடும்பாங்க. இல்ல பாரி சாதம் சொல்லக்கூடாது, சாதம் வடை சொல், சோறுன்னு சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுப்பேன். இப்படி அவர்களுக்கு அந்த தமிழை வந்து பேசி ஒரு ஒரு பாட்டி ஒரு ஆயா என்ன வேணா வச்சுக்கலாம் நம்ம, அப்படி ஒரு குழந்தைங்க கிட்ட சொல்லி கொடுத்து அவங்கள அதுக்கு அவ்வளோ வரவேற்புகள். ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட அதுக்கு வரல அந்த நிகழ்ச்சிக்கு. நெகட்டிவ் மட்டுமே பேசுற ஒருத்தர் கூட அதுக்கு ஒரு பாசிட்டிவா ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு, எனக்கு மிகச்சிறப்பா இருக்கு, கொஞ்சம் ஆன்மீகத்தையும் புகுத்துங்களேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒரு பெரிய விஐபி எனக்கு போட்டிருந்தாரு. அப்படி ஒரு இதுல இருபத்தைந்தாயிரம் கிட்ட அப்படிலாம் போச்சு. இந்த கேசிக நற்றிணையை பத்தி நான் கேசிக குரல்ல கொடுக்கறதுமே ஆஹ் ஆயிரக்கணக்குல போச்சு அந்த பதிவுகள். ஆஹ் அந்த மாதிரி
ரொம்ப அழகாக பேசுறீங்க. ரொம்ப உங்க பாரம்பரியமே தமிழுக்காக உழைத்திருக்கிற பாரம்பரியம். நீங்க இந்த arivupasi உள்ளவங்களுக்கு எத்தனை புத்தகத்தை படைச்சிருக்கீங்க?
கண்டிப்பா சொல்றேன். அதாவது நான் டிப்ளமா இன் ஜேர்னலிசம், அதாவது இதழியல் சான்றிதழ் படிக்கும்போது முதல் நூலா தந்தை தான் எனக்கு கற்றுக் கொடுப்பாங்க எல்லாமே. ஒரு பிழை திருத்தம்னா அந்த இப்பெல்லாம் கணினி எல்லாம் உடனே உடனே மாத்துறோம். அப்பெல்லாம் கேலி ப்ரூஃப்னு வரும் அப்பாவுக்கு, அப்படியே வால் மாதிரி அவர் உட்காந்து திருத்தணும், அந்த அச்சு கோப்பாங்க, ரொம்ப கஷ்டம் அது. கம்போசிட்டர்ஸ் தான் அந்த கோத்து எடுப்பாங்க எழுத்துக்களை, செதறிடும் எழுத்துக்கள்லாம்.
ம்
அதனாலதான் ஆண்டு முதல்ல வராது எப்பவுமே. அந்த பழங்கால புத்தகத்துல ஆண்டு முதல்ல போடும், எண் வராது, அது கோக்கிறது கஷ்டம் அப்படின்னு ஒளிஞ்சு போயிடும்.
ம்
அந்த மாதிரிலாம் அப்பா கடினமா உழைச்சாரு. இப்ப அப்படி இல்லை.
ஆஹ் எளிதா இருக்கு எல்லாமே. அதனாலதான் நான் தந்தைக்கு முதல் நூலை காணிக்கையா கொடுக்கணும்னு அப்பாவோட ஆஹ் கட்டுரைகள் எல்லாம் எல்லார்ட்டையும் வாங்கி ஆஹ் தொண்ணூத்தி இரண்டு அப்பா இறந்தாங்க. தொண்ணூத்தி மூன்று முதல் ஆண்டு அந்த நூலை வெளியிட்டேன். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈர நெஞ்சங்கள் நான் வெளியிட்டேன்.
ஓகே,
அதன் பிறகு வானதி பதிப்பகத்துல அப்பாவோட முன்னுரைகளை தொகுத்து இலக்கிய தேரல், கவின் தொகை எட்டுன்னு இரண்டு புத்தகம் வெளியிட்டேன். கும்பகோணத்துல ஒரு குழந்தைகள் இறந்தது இல்லையா ஒரு தீ விபத்துல, அந்த அந்த குழந்தைகளுக்கு தாயா நான் மாறி பிஞ்சு முகம் காணலேன்னு ஒரு நூல் எழுதினேன். அது ரொம்ப கண்ணீர் காவியம். அது ஒரு பெ ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகல, ஊர் உலகம் என்ன பேசுது, திருமணம் ஆகுது, குழந்தை இல்லைன்னா பேசும், அந்த குழந்தை பிறந்த பிறகு அவங்க எப்படிலாம் அதை வளர்த்தாங்க, அப்படி பள்ளிக்கூடத்துக்கு அந்த நேரம் அந்த குழந்தை இறந்து போகுது. அது அப்படியே ஒரு காவியமா படிச்சேன். அதை படிச்ச எல்லாருமே கண்ணீர் விட்டாங்க. கும்பகோணத்துலேயே போய் வெளியிட்டேன். நம்ம இவரு பேர் என்ன, திமுக எம்எல்ஏ அங்க இருக்காரு, அவரோட இதுல வெளியிட்ட அந்த அவர் மூலமா வெளியிட்ட அந்த நூலை ஆஹ் சபாபதி மோகன் ஐயா, ஆஹ் துணைவேந்தர் மனோன்மணி யூனிவர்சிட்டி, அவரை வச்சு இந்த நூலை வெளியிட்டேன். அதன் பிறகு தொடர்ந்து ஆஹ் புத்தகங்கள் எழுதணுன்றது எனக்கு மாதம் ஒரு நூல் வெளியிடணும். அன்றாடம் ஒரு கவிதை எழுதுறவன் நான். அன்றாட சிந்தனைகளை பதிவு பண்ணுவேன். தினமும் நான் வந்து ஆஹ் கிளிகளோட பேசுவேன், ஆஹ் மைனாக்களோட பேசுவேன், செடிகளோட பேசுவேன். ஒரு செடி ஒரு பூ பூத்தா ஏன் ஒண்ணு பூக்கிற, நான் தான் ஒத்தையா நிக்கிறேன், நீ நிறைய பூக்க கூடாதா தொட்டு பேசுவேன். அப்படி குருவிகளோட பேசுவேன், அதுங்களுக்கெல்லாம் உணவு வைப்பேன். காலை நேரம் முழுவதும் எனக்கு மதியம் வரைக்கும் எனக்கு ஆஹ் உலகமே என்கிட்ட இருக்காது, நான் அவங்களோட தான் இருப்பேன். எல்லாருமே திட்டுவாங்க, காலை உணவு சாப்பிட உடம்ப பார்த்துக்கோ. எனக்கு அப்படி அது வழக்கமாயிடுச்சு. நான் பேராசிரியர் நன்னன் வீட்டில தான் வாடகைக்கு குடியிருக்கேன். அங்க இரண்டு வாயிற்கதவாறுகளும் வேப்ப மரம் இருக்கும். அதுல நிறைய பறவைகள் வரும். எனக்கு அது ஒரு உலகமா இருக்கும். அந்த செடி கொடிகள். ஒரு வேப்ப மரத்துல வந்து ஒரு பெருங்குறிஞ்சான ஒரு சித்த மருத்துவ மருத்துவ செடி அது. அது என்னன்னு எனக்கு தெரியல. ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்து இருக்கு. இது என்ன கொடி எல்லாம் குளிரூட்டி எல்லாம் பழுதாது, சுவரெல்லாம் பழுதாது, வெட்டிடலாம் அப்படின்னும் போது எனக்கு மனசு வரல. அங்கேயும் எனக்கு என்ன சங்க இலக்கிய காட்சி தான் தோணுது. தலைவனும் தலைவியும் தழுவி இருக்கா மாதிரி, ஒரு தாய் மகளை சுமந்துட்டு இருக்கா மாதிரி, இதை பிரிக்க வேண்டாம் நம்ம அப்படிதான் எனக்கு தோணும். நான் என்னோட எண்ணங்கள் எல்லாமே இப்படிதான். எல்லாமே அன்றாட கவிதை எழுதுறது நூலாக்கிடுவேன். ஒரு தடவை நான் ஒரு வீட்டை விட்டு காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போறேன். நான் வளர்த்த மல்லிகைப்பூ செடி என்னை தொடுது, கன்னத்துல கழுத்துல எல்லாம் தொடுது. இப்ப நான் எழுதுறேன், என்ன வேண்டுமடி என் மல்லிகை கொடியே, தோளை தொட்டு ஆளை அழைக்கிறாய், முன்னம் கழுத்தில் முத்தம் பதிக்கிறாய், கன்னம் தன்னில் உன்னை இழைக்கிறாய், காதுக்குள்ளே செய்தி சொல்கிறாய், அடி என்ன வேண்டுமடி என் மல்லிகை கொடியே, இடம் பெயர்ந்து தானடி போகிறேன் என் செல்லமே, புலம் பெயர்ந்து போகவில்லை அடி என்று காலை வணக்கம் உனக்கு தான், உனக்கு மட்டும்தான் அப்படின்னு எழுதுனேன். மிகப்பெரிய ஆஹ் பாராட்டு அந்த கவிதை.
அருமையான கவிதை மேடம்.
அது ஒரு நூலாக்கிட்டேன். அது ஒளிவண்ணன் அவர்கள் எமரால்டு பதிப்பகத்துல வெளியிட்டாரு.
ம்
இப்படி அன்றாட கவிதைகளை மாதம் ஒரு நூல் வெளியிடணும். கலையின் மொழின்னு ஒரு நூல் ஜனவரியில சென்ற ஆண்டு அக்கா தலைமையில் வெளியிட்டோம்.
இது வரைக்கும் இது வரைக்கும் எத்தனை பண்ணியிருக்கீங்க?
முப்பத்தி மூன்று நூல்கள், முப்பது நூல்கள், முப்பத்தி ரெண்டுமே கவிதை இலக்கியம்.
முப்பத்தி மூணு நூல்கள்.
அண்மையில ஒரு ஆங்கிலம், என் மொழியும் கற்றுக்கொள் உன் மொழியில் பற்றுக்கொள்ன்றது என் கொள்கை. மொழிகள் எது வேணா கத்துக்கலாம், திணிக்க கூடாது. நம்ம விரும்பி கத்துக்கலாம், ஆனா திணிக்காதீங்க. எனக்கு வந்து ஹிந்தி ஓரளவு தெரியும், மலையாளம் தெரியும், படிப்பேன், எழுதுவேன். தெலுங்கு பேசுவேன், மிக தெளிவா பேசுவேன். தெலுங்கு மொழி எனக்கு பிடிக்கும். எந்த மொழி வேணா கத்துக்கோங்க, உங்க மொழியை விட்டு கொடுக்க கூடாது. நம்ம மொழியை, தாய்மொழியை விடக்கூடாதுன்னு நான் கொள்கையா இருப்பேன்.
இப்போ ஐந்து மொழி அம்மையாரா நீங்கள்?
ஐந்து மொழியுமே எனக்கு பேசவும் படிக்கவும் எழுதவும் தெரியும், தெலுங்கை தவிர.
சரி மேடம், ஐந்து மொழி தெரியுது.
ம் அதனால
தினந்தோறும் தினந்தோறும் தாவர இன இனங்களோடும் பறவை இனங்களோடும் பேசிட்டு இருக்கீங்க.
ம் ஆஹ் பேச அதுக்கு ஒரு கவிதை நான் சொல்றேன்.
அதுங்க மொழி உங்களுக்கு புரியுதா? ம்.
சோழியை சுழற்றிடும் போது சுகம் தரும் ஒலியை போல மைனாக்கள் பேசும் ஒலிகள் உங்களுக்கு கேட்கிறதா? உங்களுக்கு வேண்டுமானால் அவை ஒலிகள், எனக்கோ அவை என்னோடு பேசும் மொழிகள் அப்படின்னு சொல்லுவேன். நீங்க வேணா அது பேசுறது கத்துறதா இருக்கும், எனக்கு அது என்னோட பேசுது. ஒரு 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 பூனையை நான் வளர்க்குறேன், அது பேர் அழகம்மை தமிழம்மைன்னு இரண்டு பூனைகள். அதுக்கு குழந்தை பிறக்குது, அது என்கிட்ட சொல்லுது வந்து, நான் எந்த அறையில இருக்கணும் அங்க வந்து நிற்கும். அது குட்டி போட்ட தகவல் எனக்கு பரிமாறுது. நீங்க நம்ம அதுங்களோட நெருங்கி பழகினா அதுங்க நம்மகிட்ட அந்த தகவல் பரிமாற்றம் நமக்குள்ள இருக்கும். மொழி தெரியணும்னு இல்லைங்க, உணர்வு அதுங்க புரிஞ்சுக்கும். இப்ப இன்னைக்கு கூட நான் காகத்துக்கு உணவு வைக்கும்போது வந்து இத்தனை நாள் நான் இல்லைன்றது அதுங்க என்ன பண்ணும் நான் இன்னொருத்தட்டு சொல்ல முடியாது. இல்ல செடிக்கு தண்ணி ஊத்துனா கூட இப்பெல்லாம் யாரும் ஊத்துறது இல்லை. பக்கம் அக்கம் பக்கத்துல கூட வந்து அந்த உதவிகள்லாம் அந்த காலத்துல போயிடுச்சு. அந்த மாதிரி தொடர்ந்து நான் வந்து இந்த மாதிரி எனக்கு பிடித்த கவிதைகள் தினம் எழுதுவேன். அன்றாட சிந்தனைகள் அண்மையில செரிஷ் ட்ரிஸ்லிங் அப்படின்னு ஒரு ஆங்கில நூல் வெளியிட்டேன். செல்ல சின்னங்கள் அதோடைய மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்துல. அடுத்து தொடர்ந்து தெலுங்கு மலையாளத்துலயும் என்னோட நூல்களை மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு இருக்கோம். அது அண்மையில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கலாம், நம்ம படைப்புகளை கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு நான் நினைப்பேன். தொடர்ந்து இன்னைக்கு காலை கூட ஒரு கவிதை, நேற்று கூட ஆஹ் என்னுடைய அன்பு அக்கா வேண்மாளர் படித்து காமிச்சேன். ஒரு ஆட்சிமாரை பற்றி ஒரு கவிதை ரொம்ப சிறப்பா இருக்குன்னு. இன்றைக்கு இங்கு வரும்பொழுதும் ஒரு கவிதை எழுதிட்டு தான் நான் வந்தேன். அது எனக்கு பிடித்தமானது. கவிதை எழுதுவது ரொம்ப பிடிக்கும். கவிதை என் காதலினா.
ஓ, கவிதையின் காதலி.
ஆமா, கண்டிப்பா.
தமிழ் உங்களுக்கு உங்களுடைய கணவர்.
தமிழ் என்னுடைய கணவர் இல்ல, என்னுடைய அன்னை. தமிழ் என்னோட அன்னை. கணவரை யாரையும் வச்சுக்கிறது இல்லை. என்னோட குழந்தைகள் என்னோட புத்தகங்கள்.
இல்லை மேடம், என்கிட்ட சொன்னீங்க தமிழை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
தமிழ் அது நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க என்ன தமிழை திருமணம்? ஆமான்னு சொல்லுவேன். அது மற்றபடி ஆஹ் தமிழ் வந்து தன்னை நம்புபவர்களை கைவிடாது, நம்மளை வானளவு உயர்த்தும். தமிழை வந்து எப்பவுமே தமிழ் அன்னைக்கு அந்த சக்தி உண்டு. திறமை திறமையானவங்களை அவங்க எல்லா இடத்துலயும் கொண்டு, எங்க அப்பா சொல்லுவாங்க, ஆஹ் உன்னை வந்து உன்னுடைய அறிவும் திறமையும் இருந்தா உன்னுடைய புகழை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு வர வேண்டியது யாரும் தட்டி பறிக்க முடியாது. நீ நாள்தோறும் எழுது, படி, பதிவு பண்ணு, புத்தகங்களாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே. எல்லாத்தையும் அக்கா கிட்டலாம் நான் என்னோட எல்லாத்தையுமே சொல்லுவேன், புத்தகங்களை ஆக்குங்க எல்லாருமே, வாழ்க்கை வரலாறு எழுதுங்க எல்லாரும். இப்போ எனக்கெல்லாம் தாத்தா ஆச்சி பத்தி எப்படி தெரியும்? கொள்ளுப்பாட்டினார் பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியல. கொள்ளுப்பாட்டினார் அப்பா பத்தி கூட எனக்கு தெரியும். அவர் என்னவா இருந்தார்? ஒரு மருத்துவர், அறுவை மருத்துவர் இருந்தார். வரலாறுகள் தான் நாளைக்கு பேசும். நான் நாளைக்கு இல்லைன்னாலும் என்னோட புத்தகங்கள் பேசும். இளம் தலைமுறைகளுக்கு நான் அதை தான் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன். வீட்டுல பத்தாயிரம் புத்தகங்கள் கிட்ட இருக்கு. அதெல்லாம் பிரிச்சு வைப்பேன். கவிதை தனியா, இலக்கியம் தனியா. என்னால இரவு தலையணை இல்லாம தூங்க முடியும், சங்க இலக்கியம் இல்லாம தூங்க முடியாது.
ரொம்ப அருமையாக இருக்கு மேடம்.
ஆஹ் என்னோட தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு இறந்த பிறகு நாங்கள் நான்கு பெண் பிள்ளைகள், அம்மா. இந்த குடும்பத்தை எப்படி நிர்வகிப்பது என்று எங்களுக்கு எது உலகம் தெரியாத வயது அது. வயது இருந்தாலுமே எங்களுக்கு உலகம் தெரியாது. தந்தை தான் உலகம். அவரை சுற்றி நாங்கள் ஒரு பூமியை சுற்றும் கிரகங்களைப் போல என் தந்தையை சுற்றி வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நேரத்தில் தந்தையின் இழப்பு, ஆஹ் வேறு என்ன செய்வது என்று புரியாத போது ஒரு சோவிங் பஞ்சாயத்து என்ற ஒரு நிகழ்ச்சி ஆஹ் முரசொலி அலுவலகத்துல நடந்தது. அந்த நிகழ்ச்சியில நான் பங்கேற்கும் போது எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் நிறுவனர் திரு எம் பி நிர்மல் அவர்களை சந்தித்தேன். அவர் நான் சில கேள்விகளை அந்த சோவின் பஞ்சாயத்து நிகழ்ச்சியில கேட்டபோது என்னுடைய அறிவை அவர் வியந்து எக்ஸ்னோரா நிறுவனத்துல வந்து நீ பங்கா பணியாற்றணும் வாமா அப்படின்னு அன்னைக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தாரு. அதன் பிறகு எக்ஸ்னோரா நிறுவனத்தில் நான் தொண்ணூத்தி நான்கு தொண்ணூத்தி நான்கில் இணைந்தேன். அப்போதிலிருந்து உங்களை எனக்கு தெரியும். உங்களை சுற்றி எப்படி ஒரு ஆஹ் நிலவை சுற்றி ஒரு வட்டம் இருப்பது, உங்களை சுற்றி ஒரு இளைஞர்கள் கூட்டம் எப்போதும் இருக்கும், எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பீர்கள். ஆஹ் எளியவர்கள் எளியவர்களுக்காக உழைக்கக்கூடிய அந்த ஆஹ் ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எப்பவுமே நாம எல்லாருமே ஒரு ஆஹ் எல்லாரும் சொல்லுவாங்க கண்ணன் அப்படின்னா ஒரு அன்பானவரே, உதவி செய்யக்கூடிய, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் உங்களை வந்து அணுகுவாங்க. நானே பல முறை ஆஹ் பல வலிகளை பகிர்ந்திருக்கேன் உங்ககிட்ட. என்னுடைய குடும்பத்துல நடந்த பல இழப்புகள், வலிகள் அதெல்லாம் கூட நான் பகிர்ந்திருக்கேன். ஆறுதலா பேசுவீங்க. ஆஹ் இப்போ இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நீங்க என்ன என்னுடைய முதல் முறையா என்னுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு வந்தது, ஆஹ் அதன் பிறகு இப்ப நம்ம தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறது, இப்ப இந்த நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறது, நீங்க என்ன கேள்வி கேட்பது, நான் பேசுவது, இணைந்து உரையாடுவது, குழந்தையாக பார்த்த உங்கள் மகள் ராகவியை இன்றைக்கு வளர்ந்து பார்ப்பது, பிள்ளைகளை பார்ப்பது, இது எல்லாமே ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய தம்பி விஜி அவர்களுக்கு நான் போய் பெண் பார்த்ததை கூட நான் மறக்கவில்லை. ஒரு பெண்மணியாக நான் வந்து அது அதற்கு இசைவு பெற்று இன்றைக்கு அந்த பிள்ளைகள்லாம் வளர்ந்து இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியா ஒரு குடும்பம் குடும்பமா நாம அந்த நட்பு வச்சிருக்கோன்றது எனக்கு ஒரு பெருமிதமா இருக்கு. என்றைக்குமே வாழ்நாள் முழுவதும் இந்த அன்பும் நட்பும் தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்றேன். திரு நிர்மல் அவர்களுக்கும், நிர்மலிடம் என்னை சேர்த்த மாருதி பதிப்பகம் ஆஹ் ஹரி அவர்களுக்கும், உதயம் ராம் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அவங்க மூலம்தான் இந்த தொடர்புகள் நமக்கு கிடைச்சது. திரு நிர்மல் அவர்களிடமுமே நமக்கு நிறைய கற்றுக்கொண்டோம். இந்த ஒன் சைடு பேப்பர் அதை நம்ம எப்பவுமே பயன்படுத்துவோம். ஜீரோ வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு. எங்கேயாவது ஒரு டிக்கெட்டு கூட நான் வெளியில போட மாட்டேன் எப்பவுமே. அதை பேக்ல வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டில் தான் போடுவேன். அது மாதிரி ஒன் சைடு பேப்பர் அட்டைகள்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம். குப்பைகளை கூட்டி எங்கே வேணா போட மாட்டோம், செடிகளுக்கு குவிச்சு வைப்போம் உரமா. இதெல்லாமே நம்ம கத்துக்கிட்டோம் அங்கே நிறையா. இன்னைக்கும் மறக்கல, இன்னைக்கும் நம்ம ஐயாவோட தொடர்பு இருக்கும்.
கண்டிப்பாக மேடம், நிர்மல் ஐயா தான் எனக்கு பெரிய சமூக சேவை ஆசான்.
கண்டிப்பா அவர் அந்த பிறந்த நாளின் போது சொன்ன விஷயங்கள் கூட எனக்கு மறக்கல. சென்ற ஆண்டு ஒரு காலை முதல் இரவு வரை என்னுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி நடந்த போது சொன்னாரு, எக்ஸ்னோரா இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, இதுல முக்கியமான ஐந்து பேர் அப்படின்னு உங்களை, என்ன, பரமானந்தம் அவங்களெல்லாம் சொன்னபோது எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. எப்பவுமே நம்ம அவரை மறக்க முடியாது ஐயாவை. ஆஹ் திரைத்துறை, அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய கவிதைகள் எழுதுவீங்க. என்கிட்ட அந்த புத்தகங்கள்லாம் காமிச்சிருக்கீங்க, நோட் புக்லாம் படிச்சிருக்கேன், வியந்து போயிருக்கேன். இவ்வளோ அழகான ஒரு கவிஞரா அடுத்தவங்க கவிதை எழுதும்போது நம்ம அதை ஆஹ் பிடிக்கும், கருத்து சொல்லுவோம். திரைத்துறையில நிறைய சாதிக்கணும்னு நீங்க விரும்புனீங்க, நிறைய சொல்லுவீங்க ஆஹ் திரைத்துறையில சாதிக்கணும்னு. அந்த சாதனையும் நீங்க புரிந்து காமிச்சிருக்கீங்க. என்னன்னா, நம்ம கதைன்னு ஒரு படம் எடுத்தது, அது அந்த ப்ரிவியூ தேட்டர்ல அதை நான் அந்த படம் ஒளிபரப்புனது. அப்ப பழக்கடை அன்பழகன் ஐயாலாம் வந்தது. நானும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றேன். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. திரைத்துறையில ஒரு மயில் ஒரு படி எடுத்து வச்சது. ஆனா உங்களுடைய கனவுகளை எல்லாம் உங்கள் மகள் நனவாக்கிட்டு வர்றதும், அவ விருதுகளை பெற்று வருவதும், சாதனை புரிந்து வருவதும், எனக்கு எனக்கு ஒரு மகள் இருந்து இப்படியெல்லாம் ஒரு சாதனை புரிகிற எப்படி மகிழ்ச்சி அடைவேனோ அந்த மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். எனக்கும் அவள் மகள் தான். அவள் நீண்ட தூரம் செல்ல வேண்டும். உங்களுடைய நிறைவேறாத கனவுகள் எல்லாம் அவள் மூலம் நிறைவேறும். உங்களுடைய கனவுகளை நீங்களும் நிறைவேற்ற வேண்டும். வயது இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க வாழ்த்துவதற்கு வயது இல்லை அப்படின்னு. வயது தேவையில்லை, மனசுதான் வேணும். சங்க காலத்துல புலவர் வந்து வயதானவரா இருப்பாரு, அரசர் இளைஞரா இருப்பாங்க. வாழ்த்தி பாட்டு பாடி தானே பரிசில் தருவாங்க. அதனால வயது முக்கியம் இல்லை, மனசுதான் முக்கியம். நீங்க உங்களுக்கு இன்னும் நிறைய காலங்கள் இருக்கு. நீங்க என்னெல்லாம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட எல்லா கனவும் வெற்றி பெறணும், வானம் வசப்படணும். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி மேடம். எல்லா இனங்களோடும் எல்லா இனங்களும் என் இனமே, எல்லா மொழிகளும் என் மொழியே என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு தமிழ் கவிஞர் நீங்கள். ரொம்ப அழகாக எங்கள் arivupasi நேயர்களுக்கு பசியை போக்குறதுக்கு நல்ல உணவை தந்தீங்க. உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி
நன்றி. arivupasi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்தும் நன்றியும். எங்களுக்கு நேரம் குறைவு என்பதால் எங்களால் இவ்வளவுதான் பகிர்ந்து கொள்ள முடிந்தது. இன்னும் நேரம் அடுத்த முறை வாய்க்குமானால் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம் மேடம்.
நன்றி.